வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்து பக்கத்தில் தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த போரோட ஆழமே 60 அடி ஆழம் தான். அந்த 60 அடி ஆழத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HP solar water pump போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு HP solar water பம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருந்தோம். லைட்டிங் அரெஸ்ட் கொடுத்துருந்தோம். அந்த மோட்டரை பாதுகாக்கிறதுக்காண்டி mobile on off dry run protection இன்பில்டாக பண்ணி கொடுத்துருந்தோம் வித் RMS சிஸ்டத்தோட. நாங்கள் வந்து தரமான பொருட்கள் தான் கொடுக்குறோம். அதனால தான் என்னென்னா எங்களோட மோட்ரு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இடிதாங்கி அமைச்சு கொடுக்குறோம். ப்ராப்பராக எர்த்திங் பண்ணி கொடுக்குறோம். அது போக நம்மளோட பேனல் எல்லாமே மோனோபெர்க் பேனலாக பயன்படுத்துகிறோம். அதனால உங்களுக்கு வந்து லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், நிறைய தண்ணி வரும். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் வித் GA பைப்போட போட்டு கொடுக்குறோம். அதனால உங்களுக்கு துருப்பிடிக்காது. மோட்ரு எல்லாமே பார்த்தீங்கன்னா PMSM motor 3 வருஷம் வாரண்டி உடையது. SS motor, SS impeller. So உங்களுக்கு லைஃபும் நல்லா இருக்கும். ஸோ உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த இடங்களில் வந்து நீங்கள் 1 HP, 2 HP, 3 HPலேருந்தே நம்மகிட்ட மினிமம் solar water pump இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10 HP வரை நம்ம solar water pump போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு மேலேயும் அதிகப்படியான HPயில் உங்களுக்கு மோட்டர் தேவைப்படுது அப்படின்னா சொன்னீங்கனாலும் அதுக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். ஒரு HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள். ஸோ இது போல் உங்கள் இடங்களில் குறைந்த அளவு விவசாய இடங்கள் வச்சுருக்கிறீங்க, அங்கே ஒரு HP போடணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோக கரண்ட் இழுக்க முடியாமல் ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்க்குறவங்க, இல்லைன்னா பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களை விசிட் பண்ணிவிட்டு solar water pump அமைச்சு கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.